இங்கே பார்த்து பேசு.
தலுக்கு புழுக்கு தாச்சம் புள்ளியோடன்னு ரெண்டு புள்ள பெற்றோன்னு மரியாதை போயிடுச்சு.
யாருக்கு? உனக்கா?
பிள்ளைக்கு தாய் மேலே இந்த அன்பும் பாசம் எல்லாமே குறைஞ்சி போச்சு.
நீ ஒரு புள்ள தான்மா பெத்த, ரெண்டு புள்ள எங்க பெத்த?
நான் எங்கே பெத்தேன்? அந்த மாதிரி ஒரு பேச்சு அது. தலுக்கு புழுக்கு தலைச்சம் புள்ளியோட போச்சுன்னுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி கதையா? ரெண்டு புள்ளைய பெத்தாச்சு, உனக்கேம்மா நான் மரியாதை கொடுக்கணும்? என் குடும்பம், என் பொண்டாட்டி, என் மக, எங்களோட சொந்த பந்தத்துக்கு தான் நான் மரியாதை கொடுக்க முடியும்.
ஆ.
தாயில் ஒரு தண்டம் நீங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ தரையில் கடக்க வேண்டியதாக போச்சு வாழ்க்கை.
பின்ன வேற எப்படி இருப்பாங்க? தரையில் தான் எல்லாரும் இருப்பாங்க.
ஆமாம், எல்லாரும் இருப்பாங்க.
ஆ, வேற எப்படி இருப்பாங்க?
ஏன்டா அப்புறம் நீ இப்போ அப்புறம் ஏதாவது சொல்லிக்கினே இருக்க போகிறேன்டா நான் மாட்டு வள வளன்னு.
என்ன சொல்லிட்டு இருக்க போற?
அது வள வளன்னு எதையாவது சொல்லிக்கினே
ஆ.
இருந்தால் இரு, போனால் போன்ற மாதிரிலாம் இப்போ வாழ்க்கை ஆகி போச்சு இப்போ பிள்ளைங்க கிட்ட. ஏன்னா நம்ம அம்மா நான் வயசாயிடுதுல,
எந்தம்மா?
அம்மாவுக்கு வயசாயிட்டா பிள்ளைங்க எந்த பக்கம் துரத்தி அடிக்கலாம், யாரால் துரத்தலாம், யாருக்காக பெருமையாக பேசலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க அந்த பிள்ளைங்க.
எந்த புள்ளைங்க?
நம்ம பெத்த பிள்ளைங்க.
நம்ம பெத்த புள்ளைங்கன்னா?
ம். நாளைக்கு நமக்கு கீழே இருக்கிறது என்ன பண்ணுன்னு தெரியல. ஆ ஆ.
என் புள்ள அப்படி இல்லையே.
உன் பிள்ளைங்க இல்லை, உன் பிள்ளை என்ன என்ன வயசு? என் பிள்ளைங்க இல்லை, உன் பிள்ளைங்க என்னமோ ஒரு 80 வயசு ஆகி போயிருக்குது. என் பிள்ளைங்களாம் இல்லை, என்னை அப்படியே உள்ளாங்கையில் வச்சு தாங்கினானுங்கன்னு நீ பேசுகிற என்கிட்ட. ஏண்டா, என் பிள்ளையாவது நான் வளர்த்தேன், உள்ளங்கையில் வச்சு வளர்த்த பிள்ளையே இன்றைக்கி யாருக்காக பேசி என்னை துரத்துறான்னு என் கடவுளுக்கு தான் தெரியும்.
உன்னை யார் துரத்துனது?
எங்க துரத்தலாமான்னு நினைக்கிறீங்க? ஆனால் போகிற மாதிரி இப்போ டயலாக் விட்றேன் பார்த்தா இங்கே தாங்கிறேன்.
ஏன் அதுமாரி யார் உன்னை நினைக்க சொல்றது?
ம் ம்.
நீயே நினச்சா நாங்களாம் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்?
அது பொறுப்பு ஏற்றுக்க முடியாது, பொறுப்பே ஏற்றுக்க முடியாது.
ம்.
என்னமோ ஒரு பந்தாவில் ஓடுது வாழ்க்கை. ஓடட்டும் ஓடட்டும், எவ்வளோ நாளைக்கு ஓடுதோ ஓடட்டும்.
ம்.
நம்மளும் ஒரு நாளைக்கு இப்படி தானே இருக்க போகிறோம். அப்படியே வயசு உக்காந்துன்னு இருக்கோம். ராட்டின மாதிரி சுற்றி வேலை பார்த்தேன். கடைசியில் இப்போ வயசான காலத்தில் எனக்கே என்ன வேலை செய்ய முடியல.
வயசான காலத்தில் யாராக இருந்தாலும் வேலை செய்ய முடியாது.
என்ன பண்ணுறது?
நீ வயசு இருக்கும்போது ராத்திர மாரி சுற்றிருப்ப, இப்பயா சுத்தின?
ம் ம் ம்.
ம். இங்கே பாரும்மா.
ஆமாம், வயசு இருக்கும்போது தான் ஊருக்கு உழைச்சிட்டு இப்போ எனக்கு வேலை செய்ய முடியல. என்ன பண்ணுறது? யார் செய்வாங்க, யார் தண்ணி மொண்டு கொடுப்பாங்க எனக்கு அப்படின்னு நான் கிடக்குறேன். ஏன்னா எல்லாம் துளுத்தாச்சு. நீ என்ன பேசுறது, நான் ஏன் அதை கேட்கணும்? நான் பழுத்த நீ பழுத்த மரம், நான் குருத்து மரம். இந்த குருத்து மரத்துக்கிட்ட வந்து பழுத்த மரம் நீ வாழை ஆட்டாதன்றாங்க. நாளைக்கு நம்ம பழுக்க தானே போகிறோம்.
ம்.
ஆ, நாளைக்கு நம்ம பழுப்போம்.
சரி, அப்ப நீ ஃபர்ஸ்ட் குருத்த மரமா தானே இருந்த?
அப்போ என்ன பண்ணுறது?
அப்ப நீ வாலாட்டலையா?
அதுதான்பா, நான் வாலே ஆட்டல. நான் என் பிள்ளைய காப்பாற்றணும்.
ம்.
இந்த படுபாய்க்கு வாக்கு போட்டோமே, இன்னைக்கு நடுத்தெரு நாராயணான்னு நின்றுட்டுமே, என்ன பண்ணுறது? பிள்ளைய பார்க்கணுமே, படிக்க வைக்கணுமே, குழந்தைய காப்பாற்றணுமே, படிக்க வைக்கணுமே, அது ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுமே. நம்மளுக்கு புள்ள தான் வாழ்க்கை, புள்ள தான் என் உயிர், புள்ள தான் என் குடும்பம் அப்படின்னு என் பிள்ளையே வாழ்ந்துட்டேன் நான். இன்னைக்கு அந்த புள்ள மாறிட்டான். அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.